ரிபுஷு நிகதேரேவ ஹிததான்னு சொல்லியிருக்கு. பெருமாளால வதம் பண்ணப்பட்டதாக இருந்ததுன்னா அதுவே அவனுக்கு ஹிதமாக இருந்துருக்கும். அந்த மாதிரியும் எதுவும் இல்லை. இது வெறும் அக்ரேஹதம். அக்னிஹோத்ராஷ்ட வேதாஷ்ட ராட்சசானாம் கிரகே கிரகேன்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி ராட்சசர்கள்லாம் இவெல்லாம் பிரம்ம ராட்சசாக இருந்துருக்கான். இப்படி நாகிரேகத்தமாக அக்ரேகத்தமாக இருக்கிறவளுக்கு வேற லோக்கமே கிடையாதுன்னு சொல்ற இடத்துல இப்ப இந்த ஜடாயுக்கு லோக்கம் இல்லாத போகணும். ஆனா அந்த ஜடாயுக்கு மோட்சத்தை கொடுக்குறே பெருமாள். அது ஒண்ணு. ஜடாயும் திரியஞ்சமேவ பத மோட்சபதே நியோக்தும் பத. திரியஞ்சம் ஒரு பட்சி, அதுக்கு மோட்ச பதத்துல போய் கொண்டு நிறுத்தி வச்சிருக்கேன். அப்படி என்ன பண்ணிட்டு இதுக்கு என்ன சொல்றது அப்படின்னு கேட்கிற. இப்படி பண்ண முடியுமா கணக்கு இருந்ததுன்னாக்கா இது கணக்கு அப்ப வேட்சியதா சததா கதம் துவம் தேவீமவாப்துமனலம் யதிதோ விசின்வன். இவ்வளவு தூரம் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் கணக்கு உனக்கு இருந்ததுன்னாக்கா சீதா பிராட்டி எங்க இருக்கான்னு தெரிஞ்சுட்டு நீயே நேர போகக்கூடியவராகவே இருந்திருக்கலாம் இல்லையோ. அந்த சீதா பிராட்டிய தேடிண்டு எங்கெங்கயோ அழுதுண்டு போயிட்டு இருந்தேற, இது என்னத்துக்கு போறே அப்படின்னா இந்த கேள்விக்கு சமாதானத்தை வரதராஜ ஸ்தவத்துல சுவாமியே சாதிக்கிற, ஆழ்வானே சாதிக்கிற. சுவாமாமனந்தி கவயः கருணாமிருதாப்தே ஞானக்ரியா பஜனலப்யமனன்யலப்யः யதேஷு கேன வரதோத்தர கோசலஸ்தாः பூர்வம் சதூர்வம் அபஜந்த ஹி ஜந்தவஸ்த்வாம். ஆழ்வான் தேவப்பெருமாளிடத்துல பிரார்த்தனை பண்றேனா, எனக்கு மோட்சம் கொடுக்கணும் நேர் அப்படின்னு பிரார்த்தனை பண்றேனா. இப்படி பிரார்த்தனை பண்ண உடனே ஆழ்வானை பார்த்து தேவப்பெருமாள் கேட்கிறேனா, அப்பா கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம்லாம் பண்ணாதானப்பா மோட்சம் வரும். நீர் என்ன கர்மயோகம் பண்ணிருக்கிறா, ஞான யோகம் பண்ணிருக்கிறா, பக்தி யோகம் பண்ணிருக்கிறா, என்ன பண்ணிருக்கே, நீர் வாய்க்குசாத மோட்சம் கொடுன்னு என்ன கேட்கிறாரு அப்படின்னு தேவப்பெருமாள் அவரை பார்த்து ஆழ்வானை பார்த்து பதில் சொல்றாராம். சரி, நீர் மோட்சம் கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டா போகும், எனக்கு அதை பத்தி ஒன்றும் விசாரம் இல்லை. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு நேர் பதில் சொல்லவும் சரியா போயிடும். அது பதில் சொல்லிட்டே இருந்தாக்கா அப்புறம் நீர் உங்க இஷ்டம் இருந்தா எனக்கு மோட்சம் கூட இல்லாட்டா கொடுக்காது போயிடும். அப்ப தேவப்பெருமாள் தேவப்பெருமாள் சரி என்ன கேள்வி கேட்கறீங்க, உனக்கு என்ன பதில் சொல்ல முடியாத போயிட போறதுன்னு நான் சொல்றேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏதேஷு கேன வரதோத்தர கோசலஸ்தாக பூர்வம் சதூர்வம் அபஜந்த ஹி ஜந்தவஸ்துவாம் அப்படின்னாங்க.
அந்த உத்தர கோசலம்னு சொல்லக்கூடியதாக அயோத்தியில திருவயோத்தியில இருந்த கோசல தேசத்துல இருந்த ஒரு புல்லு பூண்டு முதற்கொண்டு மொத்தத்துக்கும் நேர் மோட்சம் கொடுத்தேறேன். அந்த புல்லு பூண்டெல்லாம் அது என்ன கர்மயோகம் பண்ணித்தா, ஞானயோகம் பண்ணித்தா, பக்தி யோகம் பண்ணித்தா, என்ன பண்ணி சொல்லிட்டு நேர் மோட்சம் கொடுத்தேன். இதுக்கு பதில் சொல்லும், அப்புறம் நேர் எனக்கு மோட்சம் கொடுத்தா கூட கொடுக்காட்டா போகும், எனக்கு பரவாயில்ல அப்படின்றதான் ஆழ்வாங்க. அதுக்கு என்ன பதில் என்ன அப்படின்னா, அபவிருட்சா பரிமளா நாகான்னு போறேன்னு சொன்ன உடனே அப்படியே பூத்து குலுங்கிற மரத்துல இருக்கிற பூக்கள், பழங்கள், காய்கள், பிஞ்சு மொத்தம் அப்படியே கொட்டி போச்சு. ஏன்னா ராமர் அனுபவிக்காத ஒரு புஷ்பம் வேணுமா, பழம் வேணுமா, காய் வேணுமா, என்ன வேணும் அப்படின்னு சொல்றது. ராமருக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லுன்னு அகால பலினோ விருட்சாகான்னு சொன்னார். இது மாம்பழத்துக்கு காலம் இல்லாட்டா கூட மாம்பழம் காய்க்கிறது, பழம் பழம் காய்க்கிறது, என்ன பழம்னா காலமோ விருட்சமோ புஷ்பமோ பழமோ புஷ்பமோ இது காலமா காலம் இல்லைன்னு பார்க்கல. ராமர் பட்டாபிஷேகம் தான் நமக்கு காலம்னு பண்றது. அப்ப ராமமேவான்னு ராமனையே நினைச்சுட்டு இருக்கிறதாக இருக்கிற அது ஒண்ணுதானே அங்க கிரைட்டீரியாவாக இருந்துருக்கு. அதை ஒண்ணு வச்சுதானே அங்க மொத்தத்துக்கும் மோட்சம் கொடுத்து. அதே மாதிரிதான் நான் உன்னையே நினைச்சுட்டு இருக்கேன், எனக்கு நீ மோட்சம் கொடுக்கணும்னு ஆழ்வாருடைய பிரார்த்தனை. அதே சமாதானம் தான் இந்த இடத்துலயும் சொல்லணும். இங்க ஜடாயுக்கு அந்த ராமனுடைய ஹிதம் உன்னையே நினைச்சுட்டு இருந்து ஜடாயு பிராணன் விட்டதுனால அதுக்காக மோட்சத்தை கொடுத்துருக்கு. ஆகையால இது வேற எதுவுமே அவர் பார்க்கல அப்படின்னு அற்புதமாக அந்த ஜடாயு விருத்தாந்தத்தை சொல்லி சொல்ற.